தெரியல. அஞ்சு அஞ்சு அஞ்சு.
போன வருஷம் நிறைய வீடியோ எடுத்து வச்சேன்.
ம்
ம்.
ரெண்டு சைடுல.
ஒரு நாள் அப்படிதான் பட்டியல் எடுத்து கையில் விடுறதுக்குள்ள சுட்டுக்கணும்.
ஐயோ, ரெண்டு சைடுல மாமா.
ம்.
இங்கே
எது மாமன் சொல்லி பண்ணிட்டு எங்க போனா ஐயோ.
அங்கே தான் நின்றுக்கிறாங்க. அது வடம் கட்டினுக்கிறாங்க.
வாங்க.
பெங்களூர்ல ஒருத்தர் பாவா கேட்டாங்க, ஒரு கண்ணாடி பாட்டில் கொடுத்து அனுப்பிக்கிறாங்க.
ம் பாக்ஸ்ல எடுத்து போதான் பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ்ல முடியாது.
பாட்டில் உடஞ்சிரும்.
ம்.
பாக்ஸ்ல எடுத்து போலாம்.
ஆ.
டைட்டாக இருக்கிற பாக்ஸு.
ம். இளம்பரம்
ம், இன்னும் வரல.
லேட்டாகும்.
ம் மாமா, இத்தனை வருஷம் நீங்கள் என்ன வேலை செய்யுங்க?
ம். பிளம்பர்
இல்லை, இது வெல்லம் வியாபாரம் செய்யலையா?
இதுவும் பண்ணுறது தான்.
ஐயே, போ, ரெண்டு வருஷம் நாங்கள் அப்போ எல்லாம்
இல்லை போன வருஷம் தான் எனக்கு செஞ்சது, ரெண்டு வருஷமா இருந்தது.
பதினாறு பதினேழு பதினெட்டு
ரைட்டு. இப்போ திடீர்னு இப்போ ஃபர்ஸ்ட்ல செய்யல. நம்ம எல்லாம் நிறைய காசு இருந்துங்க.
நாங்கள் அப்போ இருப்பு எல்லாம் வச்சு போட்டோம்.
அப்போ மாமா
இப்போ மாமா இப்போ எட்டுன்னு போய் வீட்டில் வச்சுட்டு எப்படி நீ நாமளே தேவைன்ற அளவுக்கு விற்கிறதா?
தேவையானவங்களுக்கு அனுப்பிடுறது அவங்க வீட்டுக்கு.
அப்போல்லாம் அஞ்சு இடத்துல நிறைய காசுங்க.
ம் அஞ்சு இடத்துலையா?
அஞ்சு இடத்துல அரசு
அரசல். ஆ அஞ்சு அரசல்.
இந்த மாதிரி ரெண்டு மூணு அணை கூட பானையெல்லாம் ரப்பினுக்கும்.
ஆ
காச முடியாத கீழே காசு இல்லை.
நிறைய வெள்ளம் அப்போ மாமன் இல்லையான்னு கேட்கலாம்.
அதுதான்
அப்போ எடுக்கலையா? இப்போ ரெண்டு மூணு வருஷமாச்சும் மாமன் இல்லை.
இப்போ கொஞ்சம் இதுதான் இப்போ தெளிவு கீழே சாய்ச்சிட்டு போயிருங்க.
ஆ காச முடியல.
காசை காச முடியாமல்
ம் ம்
ம்
அந்த அங்கே பில்லு போர் பொண்ணு தெளிவுலேயே சாம்பிள்லேயே சாய்ச்சிட்டு போயிருங்க.
ஆ ஆ ஆ ம்.
அப்போ தெளிவு இப்போ எங்கே ஆகுது?
ஆ
அப்போ விலையும் இல்லை.
வேலையும் இல்லை எல்லாரும்.
ஆ விலை இல்லை. ஆமாம் விலை இல்லை.
எங்கள் அப்பாவெல்லாம் பண்ணுறப்ப மூணு ரூபாய் அஞ்சா.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம் விலை எங்கேயும் போய் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் விலை.
இல்லை வேலை
ம்
அது பாரு, நாங்கள் யார் யாருக்கிட்டே வெள்ளம் இறங்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம் ம்
நாங்களும் உங்கள்கிட்ட இடத்துங்க இடத்துனால பத்து ரூபாய் சம்பாரிச்சு நீ கொடுத்தா நீ ஒரு நகையை நெட்டு எடுத்துங்க.
ம்
பாவம் ஒரு ராசி கை ஆ
ம்
அங்கே போய் எட்டுன சீக்கிரம்.
இருந்து போய் எடுத்து வந்து கொடு. அந்த மாதிரி விலை விற்றனால ஏதோ கடன் கழுவி ஏதோ ஒன்று செஞ்சுங்க.
ஆ.
வண்டி ஒன்று வாங்கலாம், மாமன் கொஞ்சம் ஓவர், அதுக்காக வாங்காத இருக்கிறேன் நான் தான். எப்படியோ ஒன்று வாங்கி.
நான் தை மாதமே நினச்சேன்.
ஆ
இப்போ நான் ஒன்று ஒன்று வாங்கிக்கிறேன்ல போன வருஷம் வாங்கினேன்.
ஆ
சரி தை மாதமே நினச்சேன்.
ம்
சரி வேறு எதனா செலவு இருக்கும் விடு, நம்ம என்ன சொல்கிறேன்னு கம்முனாயிட்டேன்.
செலவுக்கு இல்லைக்கா, நம்ம ஆசையாக தான் இருக்குது எனக்கும். எல்லாம் உதவாதெல்லாம் போகிறாங்கன்னு கண்டவுக்கெல்லாம் கொடுத்துருவா.
ம் ஆமாம்
கண்டம் இப்போ ஒரு வண்டி
ஆமாம்.
சான்ஸே இல்லை மாமா, அது நிற்கவே நிற்காது.
சரி வண்டிக்கிறதுனால எப்படியோ வாங்கி
வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ஓ
அப்புறம் ஆடு இருந்துச்சு, அதை விற்றுட்டு வாங்கலான்னு பார்த்தோன்னா பிரிட்ஜு எடுத்துக்கலாம்.
ம் ஆ
அது மாதிரி இதனால தான் தாங்க மாதம் ஒன்றும் ஒன்றும் இல்லை. சரி சில நேரத்துக்கு
ம்
ஏய் அங்கே அதை எத்தனை போட்டு மூடு ஓடு.
பார்க்கும்போது ஒரு அர்ஜென்ட்டு கூட நம்மளுக்கு கிடைக்குது மந்திரம் போடக்கூட.
அந்த சைடு போய் ஒரு ஓலை எட்டணும்.
ம்
அந்த இஷ்டத்துக்கு போகிறதா பாட்டில் கொடுக்காதக்கலாம்னு பார்க்குறேன். அப்படி விடு, அப்படி நிற்கணுமா மாமா?
ஆ நிற்க மாட்டார்.
அப்படி நிற்க மாட்டாங்க.
ம்
ஒரு அர்ஜென்ட்டாக இருந்தால் போ, சரக்கு போகிறதா வண்டி இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை தான் வரும்.
ம்
அப்போ நான் சமாளிக்கலன்னு கேட்பாங்கன்னு நாமளா பார்த்து வம்பு வைக்கிறது அப்படின்னு இப்போ கம்முனுக்கிறோம். இல்லைனாக்கா வாங்கிட்டு இருக்கணும். எல்லாரும் போகிறத பார்த்தா பேஜாராக தான் இருக்குது. நம்ம என்ன இவ்வளோ சமாளிச்சுங்க இருந்தாலே மாமன் இப்படி அடங்க மாட்டாரு, அதுக்காக பார்த்துருக்குறோம்.
ம்
ஓடு வேறு உடஞ்சி போச்சு.
ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அதுக்குன்னா வண்டி.
ம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் கொடுத்தா எல்லாம் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்களோன்னு பயந்துன்னு வா வாங்காத இருக்கிறது நான். இப்போ மட்டும் ஒரு முட்டி எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கந்திரிக்கு போக ஆள் இல்லை, முடி வேத்தாலன்றாங்க.
ம் ம்
அவ்வளோ கண்ட்ரோலாக கொண்டாந்து சேர்த்துணுமே வண்டியை வீடு.
அந்த சூடுக்கே தீர மாதிரி ஆகுதுல்ல.
ஆ
வெளியே எடுத்துட்டு கூட அவ்வளோ சூடுக்குது.
ஊற்றுதா
ம் சரியா போச்சு.
வெளில வைக்க வடி போடுற போய்
எதை வடி போட்டு
தெலுங்கு குடத்துல இல்லை.
இருக்கு அது
அண்டா சின்னது, அதனால தான் ரொம்ப கம்மியாக வருது.
ஆ
அண்டா சின்னது.
அவங்க அளவில்லாத எட்டுனான்ட்டு
அதை ஊத்தாத
ம்
ஆமாம், அது குடிச்சது ஊச்சிடுறேன்.
ம் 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 ம். எவ்வளோ படிச்சுக்கிறது நீங்கள்?
டிப்ளமோ மாமா யாருக்கு?
டிப்ளமோ. ஆனால் போகிறதில்ல போகிறதில்ல இதுக்கு டிப்ளமோ படித்தா இதுக்கு போகணும்ல நீங்கள்?
ஆ வே இது சிவில் டிப்.
சிவில்லையா படிச்ச?
ஆ எங்கே வேலை இல்லாமல் தான்.
ஆஹ அசிஸ்டண்டாக போயிருக்கணும் பில்டிங்கு.
அதான் மாமா, அது கூட யாருமே
சொந்த தொழில் தான் இப்போல்லாம். அடுத்தவங்க
எல்லா பசங்களும் சொந்த தொழில் தான் யாரையும் மாமா. என் ஃப்ரெண்டுங்கெல்லாம்
ம் யார் கொடுக்குறாங்க வேலை? யாரும் கொடுக்குறதில்ல. சொந்தமாக நம்மளே உருவாக்கிக்கணும் ஒரு வேலையை, அவ்வளோதான்.
என்னத்தை இதுதான் உருவாக்கணும்.
இதுலேயே பண்ணிக்கணும் கொஞ்சம் மதிப்பு கூட்டி. இப்போ நான் பண்ணுறேன்ல அப்படி.
அதானே உங்களுக்கு தெரியுது, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆ சரி, இன்னைக்கு இது பண்ணு.
ஆ
நான் இன்னும் இன்னும் நிறைய ஐடியா இருக்குது என்கிட்ட, நான் தரேன்.
ஏன்
நிறைய ஐட்டம் பண்ணலாம்.
ஆ அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
ஆமாம், நிறைய ஐட்டம் பண்ணலாம் பண்ணலாம்.
உனக்கு யார் சொல்கிறது? இல்லை
நானே கற்றுக்கிறேன் தான். கத்தெல்லாம் ஒருத்தரெல்லாம் கத்தெல்லாம் கொடுத்தெல்லாம் நானே சொந்தமாக.
கத்து அதுதான் நானும் முன்ன இப்படியெல்லாம் பண்ணலாம்.
ஆமாம், சாக்லேட்டெல்லாம் கூட பண்ணேன் இதில் நான்.
ஆ அது என்னமோ உண்மைதான் மாமா.
இது எத்தனை ஐட்டம் பண்ணிருக்கோம்,
நாம்பள இப்போ நீ சொல்கிற மாதிரி இதில் எல்லாமே செய்யலாம். ஆமாம் தானே?
எல்லாமே செய்யலாம். இப்போ நான் சாக்லேட் செஞ்சதில்ல கொஞ்சம் காஸ்ட்லி ஆயிடுச்சு, அதனால் விற்க முடியல.
ஆ அதான்.
சாக்லேட் இது கோகோ பவுட்ரு வாங்கி, கோகோ பவுட்ரு ரொம்ப காஸ்ட்லி, கிலோ வந்துட்டு ஆறுநூறுபா சொல்கிறாங்க.
ஆ ஆ சரி.
ஒரிஜினல் இது கொஞ்சம் செகண்ட் ரெண்டாவது குவாலிட்டி அந்த மாதிரி நானூறு நானூற்றம்பது.
ஆ அந்த
அதனால் கட்டுப்படி ஆகலை. சாக்லேட் செஞ்சேன். அப்புறம் இதுலேயே கொஞ்சம் காஃபி பவுட்ரு போட்டு காஃபி ஃப்ளேவரில் செஞ்சேன்.
ஆ
அதுக்கப்புறம் சாக்லேட்டு, காஃபி, இன்னொன்று என்ன செஞ்சேனே, ஆ இது கேவுரு மாவை போட்டு அது ராகியில் செஞ்சேன்.
ஆ
மூணு செஞ்சேன். அப்புறம்
அப்படிதான் கேட்ரிங் எல்லாம் சேர்ந்துக்கிட்டாங்களாம். அது சரி வருமா என்ன பண்றதுன்னு
கேட்ரிங்கு சமையல் செய்யறதுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே தான் மாமா சார்.
ஸ்டார் ஹோட்டலுங்களெல்லாம் நல்லா சம்பளம் தான்.
மாமா எனக்கு எல்லாம் சேர்த்துறேன், அதனால தான் அதில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறேன். இவங்க பொண்ணு வீட்டார் கேட்டா சொல்கிறது
அதில் என்ன இருக்குதுங்க, நல்ல சம்பளங்க.
மாமா.
கேட்ரிங்கெல்லாம் செம சம்பளம்.
ம் ஸோ மாமா நானும் அதுதான் கேட்டேன்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனோம். ம்
இப்போ நான் படித்து முடிச்சிட்டேன், நாம் போய் நான் ஹோட்டலில் வைக்கிறேங்க, நான் போய் ஹோட்டலில் செஞ்சால் யாருக்கு என்ன தெரியும் மாமா? அதான் சொல்கிறேன். இவங்க
எவ்வளோ ஃபேமஸ்க்கா ஒருத்தர், எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. நான் உங்களுக்கு வேணா காமிக்கிறேன் இருங்க வீடியோ. ஒருத்தர் ஒரு தர தடிமா பாரு, சூப்பர்.
ஜூன் மாதம்
மாமா
ம்
கேரளா.
நீ ஏன்னா கொஞ்சம் இவங்களை சொல்லி
கேட்ரிங் எல்லாம் பண்ணலாங்க, தாராளமாக பண்ணலாம். அதில் கேவலமெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதான் அதான் பார்த்தேன் நானும்.
ம்
அவன் ஆப்ரேஷன் பண்ணி சிவிலுக்கெல்லாம் போக அடிக்கடி வகுறு வலின்றான். அதுதான் பண்ணி விடலாமான்னு பார்த்தேன்.
சிவில வெகுல சுற்றணும்.
ஆ அதுக்காக தான் அவன் இது போறான்றான்.
கேட்ரிங் கண்டிப்பாக போகலாம். கே கேட்ரிங் கூட சூடு தான் இருந்தாலும்.
ஆ.
சூடுதான் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம் தானே அது இல்லை மாமா.
ஆமாம்
நீ அந்த பிளம்பரு ஆள் வச்சு செய்கிற அங்கே பெங்களூர்லேயே ரூம் எடுத்துன்னு.
ஆமாம் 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 ஓரளவுக்கு நல்லா பெரிய அளவில் செஞ்சேன். ஆஸ்திரேலியாலே போட்டாங்க என்ன.
ஆ
ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு வெறும் அங்கே போயிட்டு மேனேஜ்மெண்ட் மட்டும் அங்கே அங்கே ஆளாம் ஆள் செய்வாங்க.
ஆ அதான் நீ
அங்கேயே இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆள் இருக்காங்க.
ம் ம்
நம்ம வெறும் இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு போயிட்டு நம்ம டிசைன் மட்டும் கொடுக்கணும்.
ஆ போக வேண்டியது.
இங்கே பெங்களூரில் ஒரு வேலையை முடிச்சு கொடுத்தேன்.
ஆ
எத்தனையோ பேர் ரொம்ப பெரிய பெரிய கம்பெனிலலாம் வந்து பார்த்து முடி பார்த்துட்டு அங்கே இருக்கிற சின்ன இடம் கொடுப்பாங்க, அந்த இடத்துல முடிச்சு கொடுக்கணும்.
ஆ முடிஞ்சு. ஆ ஆ போடுறது.
அது யாரால முடியல, நான் முடிச்சு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு தான் ஆஸ்திரேலியாவில் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்த முடிச்சு கொடுங்க அப்படின்னு ஆள் எல்லாமே அவங்களே தராங்க. வெறும் நீங்கள்
ஆ பிளான்.
பிளான் மட்டும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு.
ஆ
டிரான்ஸ்லேட் இங்கிலீஷ் எனக்கு வராது, அதனால ட்ரா டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆள் எல்லாமே ரெடி ஆகாதுன்ட்டேன்.
ஆ ஆ
பாஸ்போர்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை வேணான்ட்டேன்.
ஆ
பெங்களூர்லேயே பண்ணது. இப்போ சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணேன். சென்னை, பெங்களூரு, மைசூரு, ஹைதராபாத்து எல்லாமே எல்லா சிட்டியும் போயிட்டேன்.
ஆ
சிட்டியில் எல்லா இடமும் போயிட்டேன். ஐடி கம்பெனி லைனில் ஓரளவு நல்லா பெருசாக பண்ணேன். சென்னையில் நான் சுற்றாத ஐடி கம்பெனியே இல்லை.
சரி. ம்
பெங்களூரில் ரெண்டு, அவ்வளோதான், ரெண்டு தான் அதிகம். பெங்களூரு, சென்னை, மைசூரு, ஹைதராபாத்தும் கொஞ்சம் கம்மி.
நீங்கள்
பண்ணணுன்னா பண்ணலாம், நம்மளே பண்ணுறது தான். இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு ஆள் வந்து சொல்லணும், அதை வச்சு நம்ம பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை.
பண்ண ஆ நான் அது நானும் அதே மாதிரி தான் மாமா.
நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சோம்னா செஞ்சணும்.
கீழே வீட்டில் யாருமே எனக்கு எதுவும் சொல்லக்கூடாது, நானே தான் எதுவுமே வீட்டில் சொல்கிறது எல்லாமே.
ம் ம் ஆ இந்த ஐ ஐடியாஸ் எல்லாம் நம்மளே பண்ணிடணும்.
அந்த மாதிரி தான்
இப்போ பாரு, இந்த வெள்ளத்தில் கூட சாக்லேட்டெல்லாம் யாரும் பண்ணல, நான் பண்ணேன்.
நம்மளே தான். ஆ ம் ஆ
ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட்லி ஆயிடுச்சு.
அதான் காஸ்ட்லி ஆன்னு வச்சுக்கோங்க.
அது நம்ம எக்ஸ்போர்ட் மட்டும் பண்ணலாம், தவிர லோக்கல் விற்க முடியாது கொஞ்சம்.
நிற்க முடியுதா?
அது அந்த இன்னொன்று சாக்லேட் ஷேப்லேயே இன்னொன்று பண்ணலாம். நான் அது இது முடிட்டேன். அதை நான் அப்புறமா அடுத்த முறை வர்றப்ப நான் எட்டுன்னு வரேன். அது அது கொஞ்சம் ஒரு ஷீட்டு கட் பண்ணி எட்டுன்னு வரணும், கிடைக்கிறதில்ல.
ஆ
அது கொஞ்சம் காஸ்ட்லி அந்த ஷீட்டு, அச்சு மாதிரி வருது, அச்சு கொஞ்சம் காஸ்ட்லி அது.
ஆ ஆ
அதை நான் அப்புறமா பெங்களூரில் போய் பெங்களூர்லேருந்து எட்டுன்னு வரேன் ஒரு பீஸ். அது ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோ சொன்னாங்க, ஆறுநூறுபாயா? அறநூறுபாய் நான் சொன்னாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ
அடிக்கடி
நேரம் சேர்ந்து ஆறு மாதம் முடிச்சுட்டு போவோம் மாமா. இவதான் வேணான்ட்டா, இல்லைன்னா ஆறு மாதம் முடிச்சுட்டு போவான்.
கேட்ரிங்க. ம்
என்னோட வந்த பசங்க இப்போ ரெண்டு பேரும் ட்ரைனிங் போயிட்டு வந்துட்டு இப்போ திரும்ப படிக்கிறாங்க செகண்ட் இயர்.
ஆஹா.
நானும் அப்படி முடிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் எதனா சேரீ பார்சல் பிரிச்சிங்களான்னா கஸ்டமர் வர்றவங்க ரேட்டே போடுறதுல அப்படியே எடுத்துன்னு போயிடுறாங்க மாமா.
ம் ம் அவன் அந்த அளவுக்கு.
நீ என்ன வேணும் சொல்லு, ரேட்டே அவங்க எடுத்துகிட்டு போது தான் நாங்கள் போய் போடுறோங்க செக் பண்ணி.
ம்
அது பொங்கலுக்கே போகிறோம், அந்த கபோர்டு போகிறோம், காலி பாக்ஸ் தான் அடுக்கி வச்சுருந்தாங்க.
ம் அவ்வளோ காலி ஆயிடுச்சு.
வந்தவங்க போகிற சும்மா தான் போனாங்க. அவ்வளோ எல்லாமே காலியாச்சு.
வந்த பொருள் பூரா காலி.
ஏன் இவங்க செலெக்ஷன் பண்ணி தான் அவங்க சேரீ எட்டுன்னு வராங்களாம்.
ம் ம் ம்
அவங்க பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாங்க, சூரத்துக்கு போய் எட்டுன்னு வர்றது.
ம்
மற்றவங்கெல்லாம் அப்படியே போய் பேர் எட்டுன்னு வராங்களாம். இவங்க செலெக்ஷன் பண்ணி எட்டுன்னு வர்றதுனால எல்லா சேரீயும்
ம் ம் தரமான பொருள், டிசைனு
தரமா சூப்பராக இருக்குது. இந்த வந்துருச்சு.
ரொம்ப நேரம் இழுத்துருச்சு.
ம் மழையாகிறதுக்கு அந்த தெளிவு கொஞ்சம் இதாகி போச்சு.
ம்
கொட்டாய் போயிட்டுன்னு கொஞ்சம் லேட்டாக பார்த்து வச்சுக்கோங்க.
ஆ
மாமா இது யாருக்கு நான் அனுப்புறேன்?
ம் ம்
ஆ நாக்கரணி
நீ வரல, வெறும் வெள்ளத்தை மட்டும் தான் எடுத்துக்கிறேன்.
எப்பா சரி மாமா.
வெள்ளமோ அண்டா கொண்டா இது மட்டும் தான் எடுத்துக்கிறேன். அதுக்கெல்லாம் தயங்கக்கூடாது. ஒரு மனுஷனோட முதல் எரி எதிரி யாருன்னா தயக்கம் தானா.
அது என்ன ஒன்று மாமா, எனக்கு நிறைய இருக்குது.
ம் தயங்கவே கூடாது.
ஆ
ஏக்தம் உள்ள வந்து பண்ணணும்.
மாமா கொஞ்சம் மீத்தணுமா
ம் கொஞ்சம் ஒரு வெள்ளம் வெள்ளம் வர்ற அளவுக்கு மீத்துரு.
மாமா சொல்ற அளவுக்கு மீத்துறான்.
மாமா? எனக்கு ரொம்ப வேக நீயே காட்டி பேசுகிறேன்.
ஒரு வெள்ளம் அளவுக்கு மீ மீத்துரு. மிச்சத்தை அது அப்படியே போட்டு தேய்ச்சி வ இதுலேயே பட்டியில் போட்டு தேய்க்கலாம்.
பார்க்கலாம் இன்னைக்கு எப்படின்னு.
ம் ஆயிடுச்சு.
போதுமா பாரு, இல்லை ஊற்றிடுறேன்.
ம் போதும் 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 போதும். கேட்டோம். இங்கே இருக்கட்டும்.
நீயே காட்டி பேசுகிற.